ஒரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கையை முன்னெடுக்கின்ற போது, இந்த கோரிக்கையை வலியுறுத்துகின்ற போது, இது ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டில் ஒரு பேசுபொருளாக இந்திய அளவில் இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கருத்தரங்கமாக இந்த கருத்தரங்கம் நடத்தப்பட்டிருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நம்முடைய பேராசிரியர் மணிவண்ணன் அவர்களுடைய முயற்சியில் எனதருமை இன்றைய இளைய சமூகம், குறிப்பாக மாணவர் சமூகம், தொடர்ச்சியாக பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் அவரிடம் அரசியல் பயின்றவர்கள், அவரிடம் அரசியலை கற்றுக்கொண்டவர்கள், புவிசார்ந்த அரசியலை மிக எளிதாக இளைய தலைமுறைக்கு புரிய வைக்கின்ற நம்முடைய பேராசிரியர் மணிவண்ணன் போன்றவர்கள் இந்த கருத்தரங்கத்தை நம்முடைய சிவாஜிலிங்கம் ஐயா அவர்கள் கேட்டுக்கொண்டார் என்பதற்காக ஐயா நம்முடைய நெடுமாறன் அவர்கள் தலைமையில் இங்கு இது ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இது மாணவர்கள் அமைப்பு தான் நடத்துகிறார்களே, நாம் அரசியல் கட்சியினர் எப்படி இதில் பங்கெடுத்துக் கொள்வது என்று பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள் வந்து கருத்தரங்கத்தில் கருத்துரை ஆற்றுவதற்கு மட்டுமே நாங்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறோம். காலத்தின் அருமை கருதி, நேரத்தின் அருமை கருதி, தேவையின் அருமை கருதி இது அவசரமாக ஒழுங்கு செய்யப்பட்டாலும் கூட இதிலே கூட சரியான ஒரு புரிதல் இல்லாத காவல்துறை அதிகாரிகள் முறையாக அனுமதி வாங்கிய இந்த இடத்திற்கு நேற்றிரவு அனுமதி மறுக்கப்பட்டது என்ற தகவலை நம்முடைய அருமை சகோதரர் அருள் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். உடனடியாக நான் தமிழ்நாட்டுடைய காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு, இத்துணை அரசியல் கட்சிகள் பங்கேற்கிறோம், ஒரு தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்குவதற்கு ஒரு ஜனநாயக வாக்கெடுப்பை உலகத் தமிழர்களின் தாய்மடியாக இருக்கின்ற தமிழ்நாட்டில் ஒரு அரங்கத்தில் ஒரு பொதுவெளியில் ஒன்று கூடி நடத்துவதற்கு அனுமதி இல்லை என்று சொன்னால் இதைவிட மிகப்பெரிய கெட்ட பெயர் திமுக அரசுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. ஆதலால் உடனடியாக இதற்கான அனுமதியை தர வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் முன்வைத்தேன். ஆனால் காவல்துறையை பொறுத்தளவில், அரசை பொறுத்தளவில் ஏதோ ஒரு 10-15 மாணவர்கள் ஒன்று கூடி ஏதோ ஒரு நிகழ்வை முன்னெடுக்கிறார்கள் என்கிற அடிப்படையிலே இது மறுதளிக்கப்பட்டதாக தெரிகிறது என்று சொன்னார்கள்.
இன்னொரு பார்வையில் இலங்கை தீவிலிருந்து தமிழீழ மண்ணிலிருந்து அண்ணன் சிவாஜிலிங்கம் அவர்கள் ஒருங்கிணைத்து இதை நடத்துகிறார். இதில் அனுமதி தந்தால் ஒன்றிய அரசனுடைய நெருக்கடிக்கு தமிழக அரசு ஆளாகுமோ என்கிற ஐயங்கூட இருக்கலாம் என்று ஒரு சில நண்பர்கள் தெரிவித்தார்கள். எது எப்படி இருந்தாலும் எமது ஈழ உறவுகளின் தாயக கனவை நனவாக்குவதற்கு தாய்மண் தமிழ் மண்ணிலிருந்து அது மாணவர்களோ இளையோரோ அரசியல் கட்சிகளோ அமைப்புகளோ இயக்கங்களோ எந்த அமைப்பு இந்த தலைப்பின் கீழ் இந்த கருத்தரங்கை இந்த மண்ணில் நடத்துவதற்கு அனுமதி கேட்டாலும் தட்டாமல் தடங்காமல் தந்திருக்க வேண்டியது தமிழக அரசனுடைய பொறுப்பு, கடமை. ஆனால் எப்படி இந்த நாட்டில் இருக்கிற ஒரு காவல்துறையினுடைய டிசி, ஒரு டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு காவல்துறையுடைய எஸ்பி அளவில் இருக்கிற ஒரு உயரதிகாரி ஒரு மிக உன்னதமான மிக முக்கியமான பிரச்சனை, தமிழீழ விடுதலைக்காக 2 லட்சம் மக்கள் இன்னுயிர் தந்திருக்கிறார்கள், 50,000 போராளிகள் தம் உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள், தமிழீழ விடுதலைக்காக தன்னுயிரை ஆகுதாக்கி கொண்டு மண்ணின் விடுதலைக்காக தியாகம் புரிந்த எண்ணற்ற மாவீரர்களின் கனவை லட்சியமாக்குவதற்கு தாய் மண்ணிலிருந்து ஒரு ஜனநாயக ரீதியான முன்னெடுப்பை எடுக்கின்ற போது அந்த முன்னெடுப்பை எடுக்க அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லுகிற துணிச்சல் இந்த மாநிலத்தில் வந்து காவல்துறையில் பணி செய்கின்ற பிரிதொரு மாநில அதிகாரிக்கு முடிவெடுக்கிற அதிகாரத்தை யார் தந்தார், எதன் அடிப்படையில் இது மறுக்கப்பட்டது என்பதை நாளை தமிழக சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விளக்கமளிக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழீழ விடுதலைக்கு எதிராக நின்றவர், போர் என்றால் பொதுமக்கள் சாகத்தான் செய்வார்கள் என்று சொன்ன மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தமிழீழ விடுதலையை நான் ஆதரிக்கிறேன் என்று பிரகடனப்படுத்தி தேர்தல் அரசியலில் தனக்கான ஈழத்தமிழர் ஆதரவு சக்தியை தன்னகத்து வளைத்துக் கொள்கின்ற அரசியலை செய்கின்ற போது திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் ஈழ விடுதலையே லட்சிய கனவாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஐயா நெடுமாறன் போன்றவர்கள், அண்ணன் வைகோ போன்றவர்கள், அண்ணன் திருமா போன்றவர்கள், என்னை போன்றவர்கள், திருமுருகன் காந்தி போன்றவர்கள், இங்கே எத்தனை அரசியல் ஆளுமைகள் இயக்கங்கள் தமிழ் மண்ணில் இன்றைக்கு தமிழீழ விடுதலையை ஆதரிக்கின்ற அரசியல் சக்திகள் இயக்கங்கள் பங்கெடுத்துக் கொள்கின்ற ஒரு நிகழ்வு. இங்கே பேராசிரியர் தேமுதிக விஜயகாந்த் அவர்கள் தமிழீழ விடுதலையும் புலிகளையும் நேசித்ததை பற்றி குறிப்பிட்டார். இங்கே நம்முடைய புதுமடம் ஹலீம் அவர்கள் குறிப்பிட்டார். STV கட்சியின் பேச இருக்கிற சகோதரரும் அதே ஆதரவு நிலையில் போராட்ட இயக்கங்களை விடுதலை போராளிகளை ஆதரிக்கிற மனநிலை கொண்ட அரசியல் கட்சிகள். இங்க இருக்கிற புலவர்களிலிருந்து அருமை தம்பி அருளிலிருந்து இங்கே மாணவர் கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கிற சகோதரர்கள் அனைவருமே இந்த தமிழ் ஈழ விடுதலையை ஆதரிக்கின்றவர்கள், புலிகளை ஆதரிக்கின்றவர்கள். எமது தமிழ் ஈழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை உலக தமிழத்தின் ஒரே முகவரி என்று நெஞ்சிலே ஏந்தி இன்றளவும் ஆதரித்துக் கொண்டு இருப்பவர்கள்.
இருக்கின்றவர்கள் கூடுகிற ஒரு கூட்டம். இன்னும் சொல்லப்போனால் இந்த துண்டறிக்கையில் இடம்பெற்றிருக்கிற பெரும்பான்மை தலைவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசினில் நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். நாங்கள் ஒன்று கூடி ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துங்கள் என்று ஒரு கையொப்பம் வாங்குவதற்கு ஒன்று கூடுகிற ஒரு கூட்டத்திற்கு எங்கேயோ இருந்து 2000 மைலுக்கும் அப்பால் வந்து இந்த நாட்டுடைய காவல்துறையினுடைய மிகப்பெரிய உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற காவல் ஆணையர் இப்படி ஒரு மறுதளிப்பை எங்களுக்கு தகவல் சொல்லுகிற துணிச்சலை உங்களுக்கு RSS தந்திருக்கிறது என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஈழத்தமிழ் ஆதரவு சக்திகளிடமிருந்தும், தமிழீழ விடுதலையை ஆதரிக்கின்ற இயக்கங்களிடமிருந்தும், தமிழீழ விடுதலையை ஆதரிக்கின்ற அரசியல் கட்சிகளிடமிருந்தும் தனக்கான ஒரு கசப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் இது நடந்தேறி இருக்கலாம் என்று நான் இங்கு குற்றம் சாட்டுகிறேன். மதிப்பிற்குரிய அண்ணன் வேயன் அரசு அவர்கள் துண்டறிக்கையில் இடம்பெறவில்லை. அவர் 40 ஆண்டு காலத்திற்கு மேலாக பிரபாகரனையும் புலிகளையும் தமிழீழ விடுதலையும் ஆதரிக்கின்றவர்கள் இங்கு அழையா விருந்தாளியாக கூட இந்த உணர்வு எழுச்சியுடன் நான் வந்து பங்கேற்பேன் என்று வந்து அமர்ந்திருக்கிறார். இன்றைய இளைய தலைமுறை இன்றைக்கு இந்த கருத்தின் அடிப்படையில் நம்முடைய பேராசிரியர்கள், மாணவர், இளையோர் மக்கள் வைத்த வேண்டுகோளுக்கு இணங்க வருகை தந்து அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் எனக்கு ஒரே ஒரு வருத்தம், நம்முடைய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரிடத்திலே ஒன்று, இது போன்ற கருத்தரங்களை அண்ணன் சிவாஜி லிங்கம் போன்றவர்கள், மணிவண்ணன் போன்றவர்கள், நம்முடைய மணி போன்றவர்கள், நம்முடைய புலவர் போன்றவர்கள் ஒருங்கிணைக்கிறீர்கள் என்று சொன்னால் லட்சோப லட்ச மக்கள் தமிழீழ விடுதலைக்காக சாலைக்கு வந்த எங்கள் தாய் தமிழகம், எங்கள் மாவீரன் முத்துக்குமார் உள்ளிட்ட 17 வீர வேங்கைகள் தன்னுயிரை ஆகுதியாக்கி கொண்டு தனித்தமிழ் விடுதலைக்காக தியாகம் செய்த தமிழர் மண். இதே நெடுமாறன் ஐயா தலைமையில் அரசியல் ரீதியாக இன்றைக்கு பிரிந்து கிடக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி மன்னன் திருமாவளவனும் வைகோவும் தமிழர் பாதுகாப்பு இயக்கம் என்கிற பேர்வையில் ஓர்மையில் ஒற்றுமையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அணிதிரண்டு இந்த 17 வீர தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கும் அவர்கள் குடும்பத்திற்கு உதவி செய்வதிலுமிருந்து ஆயிரம் ஆயிராய் அணிதிரண்டோம். என்னுடைய தலைமையில் தமிழ்நாட்டில் இருக்கிற 150க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள் ஒருங்கிணைத்து தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு என்கிற கூட்டமைப்பினூடாக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். அத்தனையும் பல்லாயிரக்கணக்கான மக்கள். அப்படி ஒரு மிகப்பெரிய நீர்பூத்து நெருப்பாக இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் தனித்தமிழ் ஈழமே ஒற்றை தீர்வு என்கிற உன்னத லட்சியத்தோடு லட்சக்கணக்கான தமிழர்கள் இந்த மண்ணில் உலாவிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அரசியல் களத்தில் வெற்றி வரலாம், தோல்வி வரலாம், அதை பற்றி கவலைப்படாமல் உலகத்தில் எவரோடும் ஒப்பிடமிடாத தனிமனித ஒழுக்கத்திலும் தலைமை பண்புகளிலும் ஒரு இயக்கத்தை எப்படி கட்டமைத்து வழிநடத்த வேண்டும் என்கிற ஆண்மை பலங்கொண்ட அப்பழுக்கற்ற தலைவனாகவும் இன்றைக்கும் லட்சோப லட்ச உலகத்தமிழ் உள்ளங்களில் வீற்றிருக்கிற ஒரே தலைவன் தமிழீழ தேசிய தலைவன் பிரபாகரன் என்கிற மகத்தான தலைவன்.
நாம் கதைகளிலும் சினிமா படங்களிலும் ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் கரிகால பெருவளத்தான் என்று பெருமையோடு போற்றுகிறோம். இன்றைக்கு நம் கண் முன்னால் நாம் வாழ்கின்ற காலத்தில் உலகமே திரும்பி பார்க்க வைக்கின்ற படைகட்டி இந்த மண்ணை ஆட்சி செய்தவன். ஒரு சிறு சாதிய சண்டை இல்லாமல், மத கலவரங்கள் இல்லாமல், கற்பழிப்புகள் இல்லாமல், அங்கே இரவு நேரங்கள் களவாடல்கள் இல்லாமல், அடுத்தவன் சொத்தை ஏமாற்றி மோசடி செய்து தன்னகத்தில் எடுத்துக்கொள்ளாமல், தன் கீழ் இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த அண்ணன் நம்முடைய சிவாஜிலிங்கம் போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை, பல்வேறு விடுதலை போராளி இயக்கங்களின் தலைமைகளாக இருந்தவர்கள் பிறிதொரு காலத்தில் அரசியல் கட்சியாக ஒன்று கூடி ஒரு அரசியல் இயக்கமாக உருவாகிய போது கூட அங்கே அவர்கள் அனைவரையும் அழைத்து ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கிற கூட்டமைப்பை உருவாக்கி அரசியல்வாதிகளை கூட இங்கே தான் நினைத்தது போல் அரசியல் பேசுகின்ற தமிழ்நாட்டு அரசியல் போல் இல்லாமல் விடுதலை போராட்ட கள அரசியலையும் ஓட்டு அரசியலையும் தன் சுண்டு விரல் அசைவில் கட்டுப்பாட்டில் வழிநடத்திய தலைவன் பிரபாகரன் என்கிற அந்த மகத்தான தலைவன். ஆக அந்த தலைவனுடைய லட்சிய கனவை நினைவாக்குகின்ற உலகம் முழுவதும் வாழ்கின்ற எமது புலம்பெயர்ந்த ஈழ உறவுகளிடமும் இலங்கை தீவில் வாழ்கின்ற எமது ஈழ உறவுகளிடமும் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தப்பட வேண்டும், அதற்கு எங்கள் இந்திய ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு உன்னதமான கோரிக்கைக்காக இங்கு பல்வேறு அரசியல் கட்சியினுடைய ஆளுமைகளை அழைத்து ஒரு கருத்தரங்கம் நடக்கிறது என்று சொன்னால் இந்த கருத்தரங்கம் இந்திய அளவில் பேசப்பட வேண்டிய கருத்தரங்கமாக இது இருந்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். காரணம், தமிழகம் தமிழ் ஈழத்தை விட பொதுஜன மக்கள் எண்ணங்களில் மனங்களில் தமிழீழ விடுதலையும் தமிழீழ விடுதலை புலிகளும் இரண்டர கலந்த வாழ்ந்த ஒரு மண். இந்த மண்ணில் இங்கு குறிப்பிட்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய எண்ணிக்கையில் இதற்கான ஒரு ஆதரவு மாநாடு நடைபெறுகிறது என்கிற செய்தி நம் எதிரி சிங்கள படைக்கும், சிங்கள இராணுவத்திற்கும், சிங்கள உளவுத்துறைக்கும், இந்திய துணையோடு எமது மக்களை கொன்று குவித்த பௌத்த பேரினவாத அரசின் மாளிகைக்கும் செல்லுகின்ற போது அவர்கள் எள்ளி நகையாடி விடுவார்களே, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டில் இதற்கான ஆதரவு இவ்வளவுதானா என்று நினைத்துக் கொண்டு விடுவார்களே என்கிற ஒரு வேதனை அரங்குக்குள் வந்தவுடனேயே என்னில் அமைந்தது. ஒன்று, இத்தனை தலைவர்கள் இருக்காங்க, அந்த தலைவர்கிட்ட அண்ணன் வைகோவிட்ட சொல்லுங்க, அண்ணன் நீங்கள் தான் இதை நடத்தணும், உங்கள் தொண்டர்கள், புலி ஆதரவாளர்கள், இயக்க ஆதரவாளர்கள், பொது வாக்கெடுப்பை விரும்புகிற எல்லா சக்திகளையும் ஒருங்கிணைங்க, இதை விட பெரிய அரங்கா திட்டமிட்டு நடத்துங்க. இல்லை அண்ணன் திருமாவளவன்கிட்ட சொல்லுங்க, இல்லை ஐயா நெடுமாறங்கிட்டே சொல்லுங்க, இல்லை எங்ககிட்ட சொல்லுங்க, இல்லை தொடர்ச்சி 2009 பிறகு பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகின்ற வெகு மக்களை அணிதிரட்டி இளைஞர்களை புதியாக அரசியலை இன்றைக்கு கற்று உணர்ந்து கொள்கின்ற இளைய தலைமுறைகளிடத்தில் செல்வாக்கா இருக்கிற நம்முடைய மே 17 போன்ற இயக்கங்கள் கைகளிலே கொடுங்கள்.
சும்மா பேருக்கு எல்லாரையும் போட்டுட்டு எல்லாரும் மேடைக்கு வந்து உக்காந்துட்டு ஒட்டுமொத்த கூட்டம் ஒரு 500 பேர் அரங்கத்தில் 300 பேர் நிரம்பவில்லை என்று சொன்னால் இது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, சகித்துக் கொள்ள முடியவில்லை. எனக்கு நேற்று இரவு 10:30 மணிக்கு தான் நிகழ்ச்சி நடக்கிறதுனே தகவல் சொல்கிறாங்க. அது அருள் சொல்கிறார். அதுவும் எதுக்கு அனுமதி மறுத்துட்டாங்கன்னா சிஎம் அலுவலகத்துக்கு பேசுங்க, உளவுத்துறையோட பேசுங்க, காவல்துறையோட பேசுங்க என்பதற்காக வரப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. உண்மையிலேயே வேதனையாக இருக்கிறது. இதுவரையில் இங்கே இருக்கிற எஸ்டிபி கட்சியோ, இங்கே இருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியோ, மே 17 இயக்கமோ, இங்கே இருக்கிற எந்த கட்சிகளும் கூட நாங்கள் இந்த தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு சாக ஈழம் சார்ந்து எடுக்கின்ற போராட்டங்களிலே, ஏன் மே 17 இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரன் நம்முடைய அருமை சகோதரர் திருமுருகன் காந்தி அவர்கள் கைது செய்யப்பட்ட போது அதை கண்டித்து கோட்டையை நோக்கி பல்லாயிரக்கணக்கான மக்களை இதே அமைப்புகள் இயக்கங்கள் ஒன்று திரண்டு நாங்கள் போராடினோம். இனப்படுகொலைக்கு என்னுடைய தலைமையில் பல்லாயிரக்கணக்கான மக்களை திரண்டு ராஜரத்னம் ஸ்டேடியத்திலிருந்து மிகப்பெரிய பேரணி. ஆக இந்த செய்தி உளவுத்துறையினூடாக பத்திரிகையினூடாக ஒன்றிய அரசுக்கு, சிங்கள பேரினவாத அரசுக்கு செய்கின்ற போது ஏதோ ஈழம் முடிந்து கதையாகிவிட்டது, புலிகள் தங்கள் ஆயுதத்தை மௌனித்தது போல் இங்கிருக்கிற ஈழ ஆதரவு சக்திகளும் அவர்கள் ஓய்ந்து விட்டார்கள் என்கிற எண்ணம் வந்துவிடக்கூடாது. தோழர் பொயிலன் உள்ளிட்ட எண்ணற்ற இயக்கங்கள், எண்ணற்ற அமைப்புகள் இந்த மண்ணிலே இருக்கிறார்கள். ஆக அனைவரையும் அழைத்து, இல்லை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை போய் சந்திச்சு பேசி நீங்க நடத்துங்க, பல்லாயிரக்கணக்கான பேரை வச்சு நடத்துங்க, எங்களுக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்படிதான் இது நடந்திருக்க வேண்டும். தமிழீழ விடுதலை நீங்க நமக்கால ஓட்டு அரசியல் 1000 இருக்கலாம், நமக்கு எந்த கூட்டணியில் இருக்கிறோம், இல்லை பிஜேபியில் இருக்கிறோம், அண்ணா திமுக இருக்கிறோம், திமுக இருக்கிறோம், அதெல்லாம் கவலை கிடையாது. நாங்கள் கூட தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பை உருவாக்குகின்ற போது சொன்னேன், நான் சொன்ன திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, பாமக, தேமுதிக 4 கட்சிகள் தான் எங்களுடைய கூட்டமைப்பில் அதிகாரப்பூர்வமாக இடம்பெறவில்லை. மீதி தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை இயக்கங்களும் கட்சிகளும் ஒரே நிலையிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு தமிழ்நாட்டையும் ஒன்றிய அரசையும் திரும்பி பார்க்க வைத்த வரலாற்று சிறப்புமிக்க போராட்டங்கள் இந்த ஈழ விடுதலைக்காக, இனப்படுகொலைக்காக நீதி கேட்டு நடந்திருக்கின்றன. யுனிசெப் அலுவலகங்கள், இலங்கை தூதரகங்கள் முற்றுகையிடப்பட்டிருக்கின்றன. சென்னை மாநகரத்துடைய ஆணையர் ஒட்டுமொத்த 20,000 50,000 காவல்துறை பாதுகாப்பு நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அவ்வளவு வலிமையோடு இருந்த இந்த ஈழத்தமிழ் ஆதரவு நிலை, இந்த பொது வாக்கெடுப்பான ஆதரவு என்கிற அந்த கோரிக்கையை எனதருமை மாணவர் சமூகம் எடுத்திருக்கிற இந்த நல்ல முயற்சியின் ஊடாக இருக்கின்ற இந்த மாணவர்களை கொண்டு ஒரு முயற்சியை நீங்கள் முன்னெடுத்திருக்கிறீர்கள். அதற்காக என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லுகிறேன். இனிவரும் காலங்களில் ஓட்டு அரசியலிலே அவர்கள் யார் எங்கு வேண்டுமானாலும் போகட்டும், அதை பற்றி கவலை இல்லை. இப்போது எப்படி ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்றீர்களோ நீங்கள் அனைவரையும் அழைங்க, பாமகவையும் அழைங்க. எத்தனை கட்சி ஈழ விடுதலையும் புலிகளையும் புலிகளின் தலைவர் பிரபாகரனையும் இந்த மண்ணில் நேசித்து தனித்தனி இயக்கங்களாக அரசியல் கட்சிகளாக செய்கின்றார்களோ எல்லாரையும் ஒரு மேடையில் கூட்டுகின்ற ஒரே ஒரு வாய்ப்பு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு களத்தில் இருக்கு அப்படின்னா அது ஈழம் சார்ந்து, புலிகளை சார்ந்து, தமிழ தேசிய தலைவரின் முகத்தை சார்ந்து மட்டும்தான். இல்லைன்னா அவ்வளவு சீக்கிரம் இந்த மேடையில் ஒன்றா உட்கார வைக்க முடியவே முடியாது. இங்கே எனது ஊரை சேர்ந்த நம்முடைய பொறியாளர் செந்திலதிபன் அவர்கள் வருகின்றிருக்கிறார்.
நான் சொன்ன இத்தனை தலைவர்களும் இந்த ஈழ விடுதலைக்காக ஒரே தளத்தில் ஒரே களத்தில் கைகோர்த்து நின்ற வரலாற்று பெருமை கொண்ட தாய் நிலம், தாய் மடிதான் எனது தமிழகம். ஆக இந்த நிலத்தில் எங்களுடைய ஈழத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் என் அன்புக்குரிய தலைவனுடைய அன்பை பெற்ற சிவாஜிலிங்கம் அவர்கள் கடுமையான முயற்சிகளை மேற்கொண்ட போதும் கூட இங்கு அரசியல் கட்சிகள் ஏதோ மாணவர்கள் நடத்துகிறாங்க, நாங்கள் வந்து ஒரு கருத்துரையாற்றிட்டு போகணுன்ற அடிப்படையிலே இது ஒரு முன்னெடுப்பாக இருக்கலாம். ஆனால் இனிவரும் காலங்களில் ஏதாவது ஒரு இயக்கத்திடம் அந்த பொறுப்பை தந்து அந்த இயக்கம் அதை சிறப்பாக நடத்திட்டும், ஏனையவர்கள் வந்து வாழ்த்திட்டும் அல்லது கருத்துரை வழங்கட்டும் என்கிற அடிப்படையிலே திட்டமிடப்பட வேண்டும். அப்போதுதான் நாம் எதிரிக்கு நாம் எப்பொழுதும் தமிழீழ விடுதலையும் இனப்படுகொலைக்கு நீதி கோரலையும் தமிழகம் ஒன்றாக இருக்கிறது. அவருக்குள் ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கலாம், அரசியல் வேறுபாடுகள் இருக்கலாம், மாச்சரியங்கள் இருக்கலாம். ஆனால் ஈழத்தில் நடந்தது மாபெரும் இனப்படுகொலை. அந்த இனப்படுகொலைக்கு ஒற்றை தீர்வு எம் தமிழ் ஈழ விடுதலை போராளிகள் அந்த மண்ணின் விடுதலைக்காக தன்னுயிரையே தந்திட்டு அங்கு விதையாக வீழ்ந்திருக்கிறார்களே எனது மாவீரர்கள், அவர்களுடைய கனவு லட்சியம் ஆக்கப்பட வேண்டும் என்கிற தனித்தமிழ் ஈழ அரசை நாம் உருவாக்குவதற்கு, பொது வாக்கெடுப்பின் ஊடாக அதை வெற்றி பெறுவதற்கு, ஐக்கிய நாடுகளின் சபையின் ஊடாக அதற்கான உரிய அழுத்தத்தை தந்து அப்படி ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு நாம் ஒன்று திரண்டு அதே உணர்வோடு இருக்கிறோம் என்கிற அந்த நிலைபெற செய்யக்கூடிய மாநாடுகளாக, கருத்தரங்கங்களாக எதிர்வரும் காலத்தில் ஒருங்கிணைப்பாளர்கள் அந்த சிந்தனையோடு நாம் செய்ய வேண்டும். எதிரிகள் நம்மை எள்ளி நகையாடிவிடக் கூடாது என்கிற வேதனை குரலை மட்டும் இந்த நேரத்தில் பதிவு செய்து, இருந்தாலும் ஒரு சலனமற்று கிடக்கின்ற இப்போது ஈழத்தை குறித்து எந்த பிரச்சனையும் இல்லை. நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இனப்படுகொலை குறித்து கவலை இல்லை, ஈழ விடுதலையை குறித்து கவலை இல்லை என்று சலனமற்றும் இருந்த இந்த தமிழ்நாட்டில் கொஞ்சம் இல்லை இல்லை, இங்கு யாரும் அமைதி காத்து விடவில்லை, மறந்து விடவில்லை. 15 ஆண்டுகானாலும் எங்கள் தமிழ்நாடு எப்படி லயோலா கல்லூரியில் ஒரு தீப்பொறி அங்கு உருவாகி தமிழ்நாடு முழுவதும் பற்றி படர்ந்து எரிந்து ஈழ விடுதலைக்காக பெரும் புரட்சி இந்த மண்ணில் வெடித்ததோ அதுபோன்று இந்த மண்ணில் அடைகாத்து வைத்திருக்கின்ற மாணவர் கூட்டமைப்பு இதை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம் என்கிற வகையில் அப்படி எமது உறவுகளுடைய வேண்டுகோளை ஏற்று முன்னெடுத்த அத்துணை தம்பிமார்களுக்கும் ஒருங்கிணைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, தமிழ் ஈழ விடுதலையை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தனித்தமிழ் ஈழம் ஒன்றே ஒற்றை தீர்வு என்கிற வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை தமிழக சட்டப்பேரவையில் கொண்டு வந்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, மீண்டும் எம் மக்களுக்கு அதே உணர்வோடு தாயகமன் தமிழகம் இருக்கிறது என்பதை நீங்கள் இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டுவதற்கு, ஒன்றிய அரசுக்கு எடுத்து காட்டுவதற்கு எதிர்வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் மீண்டும் எங்கள் தனித்தமிழ் ஈழ விடுதலைக்கு ஒரே தீர்வு, ஒரே அரசியல் தீர்வு, பொது வாக்கெடுப்பு, பொது வாக்கெடுப்பு, அந்த பொது வாக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் என்கிற வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சட்டமன்ற தீர்மானத்தை மீண்டும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களே கொண்டு வாருங்கள். அனைத்து கட்சிகளும் ஆதரிக்கும், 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 அதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள் என்று வேண்டுகோளை வைத்து தமிழ்நாட்டில் இன்றைக்கு பல அரசியல் கட்சிகள் இருக்கின்றன, இன்னும் பல அரசியல் கட்சிகள் இன்றைக்கு தோன்றி கொண்டிருக்கின்றன. அந்த அரசியல் கட்சிகள் அனைத்தும் நாளை தொடங்க இருக்கிற தொடங்கிய அரசியல் கட்சிகள் சேர்ந்து ஒன்றியத்தை நாளை எவர் வேண்டுமானாலும் ஆளுகின்ற ஒன்றிய அரசினுடைய தலைமை அமைச்சர்கள் தனித்தமிழ் ஈழத்தை ஆதரிக்கிற ஒரு நாடாளுமன்றமாக இந்திய நாடாளுமன்றம் இயங்க வேண்டும் என்கிற அந்த உணர்வோடு பணி செய்வோம், ஒற்றுமையாக கைகோர்ப்போம். தனித்தமிழ் ஈழ விடுதலைக்கு தாய்மண் தமிழ் மண்ணிலிருந்து ஜனநாயக அத்தனை முன்னெடுப்புகளையும் முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து ஒருங்கிணைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.